Dear friends, ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வது என்பது எளிதான செயலே. நல்ல உடல் நலம், மன ஆற்றலோடு வாழ்வது என்பது அனைவருக்கும் சாத்தியமே. சற்று நாம் நமது வாழ்க்கையை பற்றி, நமது உடலை பற்றி, மனதை பற்றி, சமுதாயத்தை பற்றி சிந்தித்து புரிந்து கொண்டு சில பயிற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது சிறப்பான உடல் நலத்துடன் மன வளத்துடன் வாழ்வது எளிதே. மனிதன் சமுதாயமாக வாழ்கிறான். எனவே சமுதாயத்தில் உள்ள பெரும்பாலான மக்கள் மன அலைச்சூழலில் பதிமூன்று நாற்பது சைக்கிள் பர் செகண்ட் என்று உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை புரிந்து கொண்டு தவத்தின் மூலம் மன அலைச்சூழலை நான்கு ஏழு என்ற அளவில் குறைத்து கொள்ளும் பொழுது உடல் ஆரோக்கியமும் மன அமைதியும் இயல்பாகிறது. இந்த மன அலைச்சூழல் அதிகமாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நாம் சமுதாயத்தோடு, குடும்பத்தோடு, மற்ற மனிதர்களோடு பழகும் பொழுது அவர்களுடைய உணர்ச்சிகள் நம்மை தூண்டிவிடக்கூடாது. இதில் கவனமாக இருக்க வேண்டும். வேதாத்திரி மகரிஷி அவர்கள் இதை அயராது விழிப்பு நிலை என்கிறார்கள். சமுதாயத்தில் அந்த மன அலைச்சுழல் ஃபோர்டீன் டு ஃபார்ட்டி உணர்ச்சி வசப்பட்ட நிலை, ஆறு குண வசப்பட்ட நிலை, அதில் இயங்குவதால் பெரும்பாலான சமுதாய விஷயங்கள் மனிதனுக்கு, உடலுக்கு, மனதுக்கு தீமை விளைவிப்பதாக அமைந்துவிட்டன.
எனவே நாம் தான் சிந்தித்து இந்த சமுதாயத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுது அன்னப்பறவை போல எதை அதிலிருந்து எடுத்துக்கொண்டு பயன் பெற வேண்டுமோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டு சமுதாயத்தை குறை சொல்லாமல், பகைத்து கொள்ளாமல், அதன் போக்கில் அதை விட்டுவிட்டு நாம் நமது மன அலைச்சூழலை நான்கிலிருந்து ஏழு என்று சமுதாயத்தோடு பழகும் பொழுதும் மெயின்டைன் பண்ண கத்துக்கொண்டு விட்டால் உடலில் நோய் இல்லை, மனதில் அமைதியாகும், நினைத்தது நடக்கும், நமது வாழ்க்கை அற்புதமாக அமையும். எனவே இந்த மன அலைச்சூழலுக்கு நாம் மிக மிக அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதற்கு மௌன பயிற்சிகள், தற்சோதனை பயிற்சிகள், அதே போல மகரிஷியின் நூல்களை படிப்பது மிகவும் உதவியாக அமையும். சமுதாயம் அந்த சிக்கல்களை எல்லாம் அதிகமாக்கி கொண்டு அதற்கு தீர்வாக மருந்து மாத்திரைகள் என்று மேலும் மேலும் மனிதனை மருந்து மாத்திரைகளுக்கு அடிமையாக்கி அவன் வாழ்வை சீரழித்து கொண்டிருக்கிறது. ஆறு குண வயப்பட்டது சமுதாயம். பொறாமை, பேராசை, வஞ்சம் போன்றவைகளால் நிரம்பி இருக்கிறது சமுதாயம். எனவே நாம் தொடர்ந்து மேல்நிலை தவங்களை செய்து நம் மனதில் நல்ல ஆற்றலை ஏற்படுத்தி கொண்டு சமுதாயத்தில் உள்ள நல்ல விஷயங்களை மட்டுமே கேட்போம், பேசுவோம், நினைப்போம். நமது தவசக்தியை எந்த காரணத்து கொண்டும் சமுதாயத்தோடு பழகும் பொழுது இழக்காமல் பாதுகாத்துக் கொள்வோம். இதை பற்றி நாம் நன்கு சிந்தித்து செயல்படுவோம் என்று கூறிக்கொண்டு இப்பொழுது நேரடியாக Navagraha Power தவத்திற்கு செல்வோம். வாழ்த்துக்கள்.